திடீர்னு பூமி மாதா வாயை பொளக்க போகிறா, எல்லாரும் உள்ளே போக போகிறீங்க, உலகம் அழிய போகுது அப்படின்னு நியூஸை வந்து கிளப்பி விட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ட்ரம்ப் ஜெலன்ஸ்கி சண்டை போடுறதெல்லாம் கூட இதுக்கு காரணமாக கனெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா பார்த்துக்கங்க.
அவன் தான் போய் சொல்றாரு.
டேய் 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 ஏய் இரா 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 டேய் நியூஸ் ஆட நீங்க ஏண்டா?
ஏன்னா பூமி அழிய போகிறதுக்கு கரெக்டாக அறிகுறியை தரக்கூடிய ஒரு மீனுங்கிறது கடல் பரப்புக்கு மேலே வந்துருச்சு, சிக்னல் கொடுத்துட்டான்டா, இனிமே எல்லாம் முடிய போகுதுடான்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
மூணு வருஷம் தான், இந்த மூணே வருஷம் தான் பூமாதேவி சிரிக்க போறா, எல்லாரும் உள்ள போறீங்க சிரிக்க.
Doomsday Fishனு சொல்லப்படக்கூடிய அந்த மீனுங்கிறது எப்பப்பெல்லாம் கடல் மட்டத்துக்கு வெளியில் வருதோ அப்பப்பெல்லாம் பூமியில் நிலநடுக்கம் வருது, சுனாமி வருது, பயங்கரமான புயல் வருது. இதெல்லாம் வர்றதை முன்கூட்டியே மனிதர்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு மீன் தான் இந்த மீன். இது வந்துருச்சுல, இனிமேல் பெரிய அழிவு இருக்குடா அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அதுவும் ஒரு வாட்டி ரெண்டு வாட்டிலாம் அடிக்கடி இந்த மீன் தென்படுது, சீக்கிரம் எல்லாமே முடிய போகுதுன்னு வேற சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ஐயோ, அற சொல்லா சொல்றானே.
இந்த மீன் அப்படி என்ன வகையான ஒரு மீன்? உண்மையிலேயே இது வரும்போதெல்லாம் அழிவுங்கிறது ஏற்படுதா, உலகம் அழிய போகுது அப்படிங்கிறத சொல்ல வருதா, என்னதான் மேட்டர் அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுவும் ஒன்றிய உயிரினத்தில் பார்க்க போகிறோம். கரண்ட் மேட்டரையும் பேசின மாதிரியாச்சு, ஒன்றிய உயிரினத்திலையும் தொட்ட மாதிரியாச்சு.
ஒரே கல்லுல ரெண்டு மாங்கா.
ரொம்ப நாள் கழிச்சு ஒன்றிய உயிரினம் பார்க்குறோம், அதுவும் ஐம்பத்தி ஓராவது எபிசோடில் பார்க்க போகிறோம். Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். இன்னைக்கு நாம் இந்த மீன் என்ன மீனுன்னு வறுத்து பார்த்துடலாம் வாங்க.
ஐயோ, எவ்வளவு பெரிய மீன்!
சமீபத்தில் மெக்சிகோ, கலிஃபோர்னியா, அப்புறம் கேனரி ஐலாண்ட்ஸுடைய கடல் பரப்புகளில் இந்த மீன் வகை அப்படிங்கிறது அதிகமாக வெளியில் வந்து தெரிய ஆரம்பிச்சிருக்கு. கடல் மட்டத்தில் அப்படியே நீந்திக்கிட்டே வந்து கடற்கரையோரமாக அது செத்து விழுறதெல்லாம் வீடியோவில் பார்க்க முடியும். அப்படி கரை ஒதுங்கி சொல்லக்கூடாது, சொன்னால் ஸ்ட்ரைக் அடிப்பாங்க.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு. சொல்றா.
அப்படி கரையில் ஒதுங்கி சாகுது அப்படின்னாலே அது வந்து ஏதோ ஒரு சம்பாலிசத்தை காட்டுது அப்படிங்கிறது தான் இவங்க சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இது எப்பப்பெல்லாம் வந்திருக்கோ அப்போல்லாம் அழிவு வந்திருக்குங்க. ரெண்டாயிரத்தி ஒம்பது பத்து காலகட்டத்தில் இருபது வாட்டி, ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி இல்லை, இருபது வாட்டி இந்த மீனுங்கிறது ஜப்பானுடைய கடற்கரையோரமாக கரை ஒதுங்குச்சு. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் யாருமே எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு பயங்கரமான நிலநடுக்கமோ சுனாமி ஏற்பட்டு இருபதாயிரம் பேர் ஜப்பானில் இறந்து போனாங்க. அப்படி ஒரு பெரிய அழிவு வரப்போகுது அப்படிங்கிறத முன்கூட்டியே சொன்ன மீன் இது, இதை நீங்கள் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க நிறைய பேர். இந்த மீனுக்கு ஜப்பானீஸ் மித்தாலஜியில் கூட இடம் இருக்குங்க. ஜப்பானியர்கள் இந்த மீனை என்னன்னு சொல்கிறாங்கன்னா ருயுகு நோ டிசுகாயின்னு நினைக்கிறேன். ஆனால் இது ஆக்சுவல் ப்ரொனன்சியேஷன் என்னன்னு சரியாக தெரில, கூகுள் அக்கா கிட்ட கேட்போம்.
சரி, நீ கேக்குறியா நான் கேட்கவா?
நீங்களே கேளுங்க, நீங்க தான் ராஜா நாளு.
ஏமோ யாருமா வீட்டுல?
竜宮の使い。
ஆ
டேய் புரியலடா.
மறுக்கா சொல்லு.
竜宮の使い。
திட்டுறான், என்ன சொல்லி திட்டுறான்னு புரியல.
அதுக்கு என்ன அர்த்தம்னா, கடல் கடவுளுடைய அரண்மனையிலிருந்து வந்த தூதுவன் அர்த்தமா.
தேவதூதன் அனுப்பிய தேவதூதன்.
கடலுக்கு அடியில் வாழக்கூடிய கடவுள் வந்து மனிதர்களுக்கு மெசேஜ் அனுப்புறதுக்காக தான் இந்த மீனை அனுப்பி வைக்கிறாரு அப்படிங்கிறது ஜப்பானியர்களுடைய நம்பிக்கையாக இருக்குது. உண்மையிலேயே இந்த மீன் மனிதர்களுக்கு வரக்கூடிய அழிவை முன்கூட்டியே நமக்காக சொல்கிறதுக்காக வருதா? என்ன மேட்டர் தான் இது? பார்க்கறதுக்கு வாழை மீன் மாதிரி இருக்கு இல்லையா? ஆனால் இது வாழை மீன் இல்லை, வாழை மீன் வகையே கிடையாது. இது ஒரு புது வகை. என்ன வகைன்னு ஒவ்வொன்றா டீட்டெயிலாக பார்க்கலாம். இதோட பேர் ஓர்ஃபிஷ். இந்த மீனுக்கு ஏன் ஓர் ஃபிஷ்ஷுங்கிற பேர் இருந்துச்சுன்னா, இது நீந்துற ஸ்டைலை பார்த்து தான் வந்துச்சு. எல்லா மீனும் இப்படி நீந்து தானே பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த மீன் மட்டும் ஐஸ்வர்யா ராய் டான்ஸ் ஆடுற மாதிரி இப்படி நீந்தும். அதாவது இந்த மீனுங்கிறது வெர்டிக்கல் மோஷனில் தான் ட்ராவல் பண்ணும். சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா கேம் சேஞ்சரில் வர சுனில் மாதிரி சைடில் தான் ட்ராவல் பண்ணுவாப்பில் தலைவன். இப்படி இந்த மீன் வெர்டிக்கலாக ட்ராவல் பண்ணுறதை பார்க்கும்போதும் சரி, அப்படி ட்ராவல் பண்ணுறதுக்காக அது தன்னுடைய உடலை வந்து ஆட்டி ஆட்டி போகிறத பார்க்கும்போதும் சரி, துடுப்பு போட்டு போகிற மாதிரியே இருக்கும். அதனால தான் இந்த மீனுக்கு துடுப்பு மீனுன்னு சொல்கிற மாதிரி ஓர் ஃபிஷ்ஷுங்கிற பேர் வந்திருக்கு. ஏன்னா ஓர்னா துடுப்பு அப்படின்னு அர்த்தம். அதே சமயத்தில் இந்த மீன் இருக்கக்கூடிய ஃபேமிலி நேம் வந்து ரெகாலிசிடே. இந்த ரெகாலிசிடே அப்படிங்கிற பேருங்கிறது ராயல் அப்படிங்கிற அர்த்தத்தை குறிக்கக்கூடிய கிரேக்க வார்த்தையிலிருந்து உருவாக்கப்பட்ட ஒன்று. இதுக்கு ஏன் ராயல்ங்கிற பேர் வந்துச்சு அப்படின்னா, இதோடைய தலை அமைப்புலேருந்து வால் அமைப்பு வரைக்குமே ஒரு கிரீடம் மாதிரியான ஒரு ஃபின்னுங்கிறது போகும். அதை பார்த்துட்டு தான் இதுக்கு ராயல்ங்கிற அர்த்தத்தை தர்ற மாதிரியான ஒரு ஃபேமிலி நேம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இந்த ஃபேமிலிக்கு கீழே மூணு ஸ்பீசிஸ் அப்படிங்கிறது இருக்குது. ஒன்று ஜெயண்ட் ஓர்ஃபிஷ், இன்னொன்று ரசல்ஸ் ஓர்ஃபிஷ், அப்புறம் ஸ்ட்ரீமர் ஃபிஷ். இதில் இந்த ஜெயண்ட் ஓர்ஃபிஷ் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் இருக்கிறதுலே பயங்கர ஜைஜாண்டிக்கான மீன். அதாவது இந்த மீன் தான் இருக்கிறதுலே ரொம்ப லாங்கஸ்ட் போனி ஃபிஷ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மீனுங்கிறது எவ்வளோ ஜைஜாண்டிக்காக இருக்கும் அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு ஃபோட்டோவை பார்க்கலாம். நைன்டீன் நைன்டி சிக்ஸில் அமெரிக்காவுடைய கப்பற்படையை சார்ந்த ஒரு சின்ன குழுங்கிறது இந்த மீனை பிடிச்சாங்க. இந்த மீனுங்கிறது கிட்டத்தட்ட இருபத்தி மூணு அடி நீளத்துக்கு இருந்துச்சு. ஒரு பன்னெண்டு பேர் ஒன்றா சேர்ந்து பிடிச்சாதான் இந்த மீனை பிடிக்கிற மாதிரி இருக்குது. இருபத்தி மூணு அடியே எப்படி இருக்குன்னா முப்பத்தி ஆறு அடினா எப்படி இருக்கும்னு யோசிச்சு பார்த்துக்கோ. இப்படி இவ்வளவு நீளமாக இந்த மீன் இருக்கிறதால தான் கடல் மட்டத்தில் இந்த மீனை பார்த்தப்போ ஆதி காலத்துலலாம் என்ன நினச்சிருக்காங்கன்னா, இந்த கடல் சர்பண்ட்டுன்னு வாங்கல்ல, கடல் பாம்பு, பெரிய சைஸுக்கு இருக்கக்கூடிய பாம்புலாம் கடலில் இருக்காது, மனுஷங்களை முழுகிறோம் அப்படிங்கிற ஒரு கதையெல்லாம் இருந்துச்சு இல்லையா? அந்த கதையெல்லாம் இந்த மீனை பார்த்து தான் உருவாக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கடல் மட்டத்துக்கு மேலே இந்த மீனை பார்த்ததுனால இந்த மாதிரியான கதைகள் உருவாக்கப்பட்டிருந்தாலும் இந்த மீன் கொஞ்சம் ஷை டைப்புங்க, கொஞ்சம் ஆழமான பகுதியில் தான் வாழும். ஆழம்னா ஒரு ஐம்பது அடி நூறு அடிலாம் இல்லை, அதுக்கும் மேலே ஒரு அறநூறு அடி ஆழத்துலேருந்து மூவாயிரத்தி ஐநூறு அடி ஆழத்தில் இருக்கக்கூடிய பகுதியை வந்து மேசோஃபேலஜிக் ரீஜன் அப்படின்னு சொல்லுவாங்க. மனிதர்கள் அதிகமாக ஆய்வு செய்யாத ஒரு இடம்னா அந்த ஆழத்தில் இருக்கக்கூடிய இடம் தான். அந்த இடத்துல தான் இந்த மீன் இனம்ங்கிறது ரொம்ப அதிகமாகவே வாழுது. அவ்வளோ ஆழத்தில் இந்த மீன் இருக்கும்போதும் இதே மாதிரி தான் வெர்டிக்கலான மூமெண்ட்டில் தான் இந்த மீன் வந்து இருக்குது. அதே சமயத்தில் அப்பப்போ ஹரிசாண்டல் மூமெண்ட்லையும் இந்த மீன் ட்ராவல் பண்ணாலும் அதிகமாக வெர்டிக்கல் மூமெண்ட்டில் தான் இந்த மீன்கிறது ஸ்விம் பண்ணிகிட்ருக்கு.
ஏன் இது வெர்டிக்கலாகவே இருக்குது அப்படின்னா அதுக்கு காரணம் அதுங்க வேட்டையாடுறதுக்கு இப்படி வெர்டிக்கலாக இருக்கிறது யூஸ் ஆகுது. இந்த மீனுடைய நிறம்ங்கிறது அப்படியே பள பளக்கிற வெள்ளி மாதிரி இருக்கும். வெளியில் வந்துச்சுன்னா பயங்கரமாக வெள்ளி மாதிரி இருக்கும். அவ்வளோ அடி ஆழத்தில் இருக்கும்போது இந்த மீனுடைய நிறமும் அதோடைய ஸ்கின்னுங்கிறது அதை சுற்றி இருக்கக்கூடிய என்விரான்மெண்ட்டோட அப்படியே கேமோஃப்ளாஜ் ஆகிறதுக்கான ஆப்ஷனை அதுக்கு தருது. அது மட்டும் இல்லாமல் வெர்டிக்கலாக இருக்கும்போது அதுங்க சாப்பிடக்கூடிய உணவுங்கிறது சூரிய ஒளியில் பட்டு கடல் மட்டத்தில் சில்லவுட்டுகளாக தெரியுமா. அப்போ ஈஸியாக எங்கெங்கே ப்ரே இருக்குன்னு கண்டுபிடிச்சி பக்காவாக வேட்டையாடிடுவாங்கன்னா ஓர்ஃபிஷ். சரி, இந்த ஓர் ஃபிஷ்ஷுங்கிறது அப்படி என்ன தான் அதிகமாக சாப்பிடும்? அதிகமாக எறா மாதிரியான உயிரினங்கள் இருக்கு இல்லையா, அது ஜெல்லி ஃபிஷ்ஷு, இது எல்லாமே அதிகமாக இந்த ஓர் ஃபிஷ்ஷுங்கிறது வேட்டையாடி சாப்பிடும். அதை தாண்டி இது ஒரு ஃபில்டர் ஃபீடு வகையை சார்ந்த மீன். ஃபில்டர் ஃபீடர் அப்படிங்கிறது என்ன மாதிரியான மீன் இனங்கள்னா அதோடைய வாய் அமைப்பில் ஃபில்டர் மாதிரியான ஒன்று இருக்கும். கடல் நீரில் சின்ன சின்னதாக லிவிங் ஆர்கானிசம்ஸ் அப்படிங்கிறது இருக்குது. அந்த லிவிங் ஆர்கானிசத்தையும் சாப்பிடக்கூடிய மீன் இனங்கள் உயிரினங்களை தான் ஃபில்டர் ஃபீடர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு ஃபில்டர் ஃபீடர் தான் இந்த ஓர்ஃபிஷ். இந்த மாதிரியான ஃபில்டர் ஃபீடர்ஸுக்கு வாய் அமைப்புங்கிறது ஃபில்டர் மாதிரி இருக்கும். தண்ணி அப்படியே கபக்குன்னு முழுங்கும்போது அதில் அழகாக தண்ணியை வந்து ஃபில்டர் பண்ணி அதுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த சின்ன சின்ன லிவிங் ஆர்கானிசம்ஸ்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் ஃபில்டர் பண்ணி எடுத்து அதை அப்படியே சாப்பிடுமா. அப்படி தான் இந்த ஓர்ஃபிஷ் அப்படிங்கிறது சாப்பிடுது. இந்த ஃபில்டர் ஃபீடர் மீன்கள்லாம் ரொம்ப முக்கியமான ஒன்று. ஏன்னா கடலில் இருக்கக்கூடிய நைட்ரஜன் லெவலெல்லாம் கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்கிறதுக்கு இந்த மீன்கள்லாம் ரொம்ப முக்கியமான பங்கு செய்யுது. இதை பற்றி நம்ம சிம்பிளாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நீங்கள் உங்கள் டேங்க்லலாம் போட்டு வச்சுருப்பீங்களா டேங்க் கிளீனர், அந்த டேங்க் கிளீனர் கூட ஒரு வகையில் ஃபில்டர் ஃபீடர் தான். அப்படி பார்த்தா இந்த ஓர் ஃபிஷ்ஷுங்கிறது கடலோடைய டேங்க் கிளீனர். இன்னொரு வகையில் பார்த்தா நீங்கள் வீட்டுக்குள்ளேயே ஒரு டூம்ஸ்டே ஃபிஷ்ஷை வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த ஓர் ஃபிஷ்ஷுடைய உடல் அமைப்பில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக பிளாக் ஸ்போர்ட்ஸ் மாதிரி, பிளாக் டாட்ஸ் மாதிரியான ஒரு விஷயமும் தென்படும். அதுவும் இந்த ஸ்கின்ல இருக்கக்கூடிய ஒரு பேட்டர்ன் தான். இந்த மீனை பற்றின பெரிய அளவுக்கான டீட்டெயில்ஸ் அப்படிங்கிறது இது வரைக்கும் விஞ்ஞானிகளுக்கு தெரியலை. ஏன்னா ரொம்ப கடல் ஆழத்தில் அது இருக்குது அப்படிங்கிறதால அதை பற்றி ரொம்ப அதிகமாக ஸ்டடி பண்ண முடியலை. கிடைக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை வச்சு தான் இந்த மீன் இப்படி தான் இருக்குது, இப்படி தான் செயல்படுது அப்படிங்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்காங்க விஞ்ஞானிகள். அப்படி கண்டுபிடிக்கப்பட்ட விஷயங்களில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஓர் ஃபிஷ் இருக்குல்லையே, அந்த ஓர் ஃபிஷ்ஷுக்கு ஸ்விம் பிளாடர்ஸ் அப்படிங்கிறது ஒன்று கிடையாது. இந்த ஸ்விம் பிளாடர் அப்படிங்கிறது பொதுவாக எல்லா மீன்களுக்குமே இருக்கும். மீன்கள் கடலுக்கு அடியில் இருக்கிறதுக்கு அதுக்கான ஒரு பியான்சி லெவல் அப்படிங்கிறது தேவை. இந்த பியான்சி அப்படிங்கிறத கொடுக்கறது தான் இந்த ஸ்விம் பிளாடர்ஸ் அப்படிங்கிறது செய்யுது. நீங்கள் நீர்மூழ்கி கப்பல்லலாம் கூட பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இனிஷியலாக கொஞ்சம் தண்ணியை வந்து உள்ளே எடுத்துப்பாங்க, அதுக்கப்புறம் உள்ளே அமுங்க ஆரம்பிப்பாங்க. ஏன்னா அந்த பியான்சி லெவலுங்கிறது கரெக்டாக மெயின்டைன் ஆனால் தான் நீர்மூழ்கி கப்பலுங்கிறது கடலுக்கு அடியிலேயே இருக்கும். அந்த பியான்சியை இயற்கையாகவே மீன்களுக்கு உருவாக்கி தரக்கூடிய ஒன்று தான் இந்த ஸ்விம் பிளாடர்ஸ் அப்படிங்கிற ஒன்று. ஆனால் இந்த ஸ்விம் பிளாடர் அப்படிங்கிறது இந்த ஓர் ஃபிஷ்ஷில் கிடையவே கிடையாது.
எப்படா இது இல்லாமல் இவ்வளோ ஆழத்தில் அது இருக்குது அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. அதுக்கு தான் அந்த மீனுங்கிறது கண்டினியூஸாக தன்னுடைய உடலில் மூவ்மெண்ட் கொடுத்துக்கிட்டே இருக்குது. அப்படி மூவ்மெண்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கிறதுனால தான் அது கடலுக்கு அடியில் தன்னை தக்க வச்சுக்கிட்டே இருக்குது. அப்படி சப்போஸ் அது கொடுக்காம இருந்துச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அது கடல் மட்டத்துக்கு மேலே வந்து செத்து போயிடும். இதே மாதிரியான ஸ்விம் டல்லர்ஸ்லாம் இல்லாத உயிரினங்களும் இருக்குது. Example jelly fish. அதனால தான் ஜெல்லி ஃபிஷ்ஷை பார்த்தீங்கன்னா அடிக்கடி அது வந்து தன்னுடைய மூவ்மெண்ட் அப்படி கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி இந்த ஓர் ஃபிஷ்ஷுக்கு ஒரு முக்கியமான கேரக்டர் இருக்குது அப்படிங்கிறதையும் விஞ்ஞானிகள் புரிஞ்சுக்கிட்டாங்க. அது என்னென்னா, இந்த ஓர் ஃபிஷ்ஷை நோக்கி ஏதாவது ஒரு அன்மேன்டு வெஹிக்கிள், ஏதாவது ரோபோட்டை நம்ம அனுப்புகிறோம் அப்படின்னா அது டக்குன்னு பார்த்து பயப்படுறதே இல்லையா.
அந்த பையனுக்கு பயம் இல்லை.
ஸோ அதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, இந்த ஓர் ஃபிஷ்ஷுக்கான ப்ரெடேட்டர்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப குறைவு. நம்மளை யாரும் பெருசாக வேட்டையாடுறதுக்கு ஆளே இல்லைடா இந்த ஜில்லாவில் அப்படிங்கிற தைரியத்தில் தான் அந்த ஓர் ஃபிஷ்லாம் எங்கேயும் பெருசாக அசையாமல் அப்படியே இருக்குது.
அப்படியே ரெண்டு கொம்பு முளைக்கும். எனக்கு முளைச்சுதே.
ஆனால் பார்க்கறதுக்கு தான் தைரியசாலி, பக்கா பயந்தாங்கோலிங்கிற மாதிரி தான் இதோடைய டிஃபென்ஸ் மெக்கானிசம் அப்படிங்கிறது இருக்குது. யாராவது அதை பிடிக்கிற மாதிரி வந்தால் திருப்பி தாக்குற வேலைலாம் நம்ம ஆள்கிட்ட கிடையாது. டப்புன்னு வாலை கழட்டி விட்டுட்டு ஓடிடுவாப்லையா ஓர் ஃபிஷ். நம்ம இந்த பல்லியை பிடிக்க போனால் வாலை கழட்டி விட்டுட்டு ஓடும்ல, அதே மாதிரி இந்த ஓர் ஃபிஷ்ஷும் வாலை கழட்டி விட்டுட்டு ஓடிடுமா.
சரியான ஆம்பளை யாரா ஏரியா கோயா ஏரியாக்கு வாயா நீ ஏரியாக்கு வா பாப்போம்.
ஏதோ ஏரியா ஹலோ ஏரியா சொல்லு.
பெரிய வண்டி வாடா நீ வாடா நீ.
அதே சமயத்தில் இந்த ஓர் ஃபிஷ்ஷை வேட்டையாடுறதுக்கு மீனே இல்லையா அப்படின்னு பார்த்தா இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நடந்த ஒரு ஸ்டடியில் அதை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஷார்ட் ஃபின் மேக்கோ ஷார்க் அப்புறம் ஸ்பெர்ம் வேல், இந்த ரெண்டு மீன் இனங்களும் ஓர் ஃபிஷ்ஷை வேட்டையாடி சாப்பிடக்கூடிய பழக்கத்தில் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை தாண்டி பெருசாக இந்த மீனை பற்றி கண்டுபிடிக்க முடியல, ரொம்ப டீப் சீல இருக்குது அப்படின்னு சொன்னாலும் இந்த மீனை பற்றின கபி கபி மேட்டரையும் முட்டை போடுற மேட்டரையும் மட்டும் சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்சிட்டாங்க. இதுக்கு மட்டும் அவ்வளோ ஆழம் போய் கண்டுபிடிக்க முடியுதா அப்படின்னு தப்பாக நினைக்காதீங்க. சயின்டிஸ்ட்லாம் அவங்க வேலையை செய்கிறாங்க, அவ்வளோதான். ஆனால் இந்த மீன் முட்டை போடுறது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு மேட்டராக இருக்குது. இந்த மீன் முட்டை போடும்போது பேட்ச் பேட்சாக முட்டை போடும். அதுவும் ஒவ்வொரு பேட்ச்லேயும் நூற்றுக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் முட்டைகள் இருக்கும். ஒரு சீசனில் இந்த ஓர் ஃபிஷ்ஷோட ஸ்பீசிஸ் சைஸை பொறுத்து அது மில்லியன் கணக்கில் கூட முட்டை போடலாம் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்படி போடப்பட்ட முட்டைகள்லாம் நல்ல பிரைட்டான கலரில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆறு மில்லிமீட்டர் சைஸுக்கு இந்த முட்டைகள் அப்படிங்கிறது இருக்குது. சரி, இந்த முட்டை போடுறதெல்லாம் ஏதாவது ஒரு இடத்துல போட்டு பத்திரமா பாதுகாக்குதா இந்த மீனுன்னு பார்த்தா கிடையாது. கடலில் டயரியா வந்த மாதிரி சகட்டு மேனிக்கு கழிஞ்சிருது இந்த மீன். அந்த முட்டைகள் எல்லாமே நம்ம கடலில் ஏற்கனவே பார்த்தோம்ல, ஜூ பிளாங்டன்ஸ்னு சொல்லப்படக்கூடிய சின்ன சின்ன மைக்ரோ லிவிங்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு, அந்த மாதிரியான ஒரு உயிரினங்களில் ஒன்றா இந்த முட்டையும் சுற்றிக்கிட்டு இருக்கும். அந்த முட்டைகளை இதே மாதிரியான சின்ன சின்ன மைக்ரோ ஆர்கானிசம்ஸ் எல்லாம் சாப்பிடக்கூடிய உயிரினங்கள் எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கும். அப்படி சாப்பிட்டது போக மிச்சம் இருக்கிற மீன்கள்லாம் தப்பி பிழைச்சி கொஞ்சம் கொஞ்சமாக ஹேட்ச் ஆகி வளர ஆரம்பிக்குது. வளரக்கூடிய ஸ்டேஜில் இருக்கக்கூடிய குட்டி ஓர் ஃபிஷ்ஷுக்கும் வளர்ந்த ஓர் ஃபிஷ்ஷுக்கும் சுத்தமாக சம்மந்தமே இல்லாத மாதிரி இருக்கும். அது வேற மாதிரி இருக்குது, இது வேற மாதிரி இருக்குங்கிற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி இந்த குட்டியாக இருக்கக்கூடிய ஓர் ஃபிஷ்லாம் கடல் மட்டத்துக்கு மேலே தான் அதிகமாக வாழுது. அங்கே இருக்கக்கூடிய ஜூ பிளாங்டன்ஸ் எல்லாம் சாப்பிட்டு அது உயிர் வாழுது.
வளர வளர தான் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஆழத்தை நோக்கி போக ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் மூவாயிரம் அடிக்கு போய் வாழ ஆரம்பிக்குது. சரி, இப்படி இருக்கக்கூடிய அந்த மீனுக்கு எப்படி அழிவின் மீன் அப்படிங்கிற பேர் வந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். கடலில் எது கிடைச்சாலும் சுட்டு சாப்பிடக்கூடிய ஜப்பானியர்கள் பதினேழாம் நூற்றாண்டுலேருந்து இந்த மீனை பார்த்தா மட்டும் கொஞ்சம் ஜர்க்காவாங்க. ஏன்னா இந்த மீன் வந்தாலே கண்டிப்பாக அது அதுக்கு அடுத்து ஏதோ ஒரு பெரிய அழிவு ஏற்படுது அப்படிங்கிறது அவங்களுடைய நம்பிக்கையாக இருக்குது. அதனால தான் கடலுக்கடியில் இருக்கக்கூடிய கடவுள் அவங்களுக்கு அனுப்பக்கூடிய தூது அப்படின்னு அதை நம்ப ஆரம்பித்தாங்க. இந்த நம்பிக்கைங்கிறத நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி பதினொன்று காலகட்டத்தில் தான் ரொம்ப அதிகமாச்சு. ஏன்னா அப்போ மிகப்பெரிய அளவுக்கான ஒரு பேரழிவு அப்படிங்கிறது ஏற்பட்டுச்சு. அந்த பேரழிவுக்கு ஏற்படுறதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்தே இந்த மீன் அப்படிங்கிறது இருபதுக்கும் மேலே கரை ஒதுங்கியிருக்கு ஒவ்வொரு காலகட்டத்தில். இப்படி தொடர்ந்து இந்த மீன் வந்து நமக்கு சிக்னல் கொடுத்துட்டே இருந்திருக்கு. நாம தான் அதை கவனிக்காமல் விட்டுருக்கோம். அதனால தான் இவ்வளோ பெரிய பேரழிவை வந்து நம்மளால் சமாளிக்க முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு கிளப்பி விட்டாங்க. அது எல்லாரும் நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி ஜப்பானில் உருவான இந்த புரளிங்கிறது அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா இடங்களுக்கும் பரவ ஆரம்பிச்சது. ரொம்ப ஸ்ட்ராங்காகவே மாற ஆரம்பிச்சது. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஜப்பானில் இந்த சம்பவம் நடந்ததுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி பதிமூணில் கலிஃபோர்னியா கடற்கரை ஓரமாக இந்த மீன்கள் கரை ஒதுங்குது. அப்படி கரை ஒதுங்குனதுக்கு அப்புறமா பயங்கரமான சூறாவளி காற்று அப்படிங்கிறது கலிஃபோர்னியாவை தாக்குது, பெரிய அளவுக்கான சேதத்தை வந்து உருவாக்குது. இது நடந்ததுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினேழுல பிலிப்பைன்ஸில் இதே மாதிரி ஓவர் ஃபிஷ்ஷுங்கிறது கரை ஒதுங்குது. அப்படி கரை ஒதுங்குனதுக்கு மறுநாளே ரொம்ப தீவிரமான ஆறு புள்ளி ஆறு ரிக்டர் அளவுக்கான நிலநடுக்கம் அப்படிங்கிறது பிலிப்பைன்ஸில் வந்து ஏற்பட்டுச்சு. இப்படி தொடர்ந்து இந்த மீன் வருது ஆபத்து வருது, மீன் வருது ஆபத்து வருதுன்னு கதை கிளம்ப ஆரம்பித்த உடனேயே கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, இந்த மீன் வந்ததுனாலே அது கண்டிப்பாக அழிவு தாண்டா அப்படின்னு புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் இதை பற்றி ஒரு ஸ்டடிங்கிறது நடந்துச்சு. அந்த ஸ்டடியில் என்ன கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா, இந்த மீன் வர்றதுக்கும் இந்த மாதிரியான அழிவுகள் ஏற்படுறதுக்கும் சம்மந்தமே இல்லை. ஏன்னா நிறைய இன்ஸ்டன்சஸில் இந்த மீன்கள் வந்திருக்கு, ஆனால் அதுக்கப்புறமா பெரிய அளவுக்கான அழிவுகள் ஏற்படலை. இன்னும் ஒரு சில இன்ஸ்டன்சஸில் அழிவுகள் ஏற்பட்டிருக்கு, அதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான மீன் வந்ததுக்கான தடயங்கிறதே இல்லை. அதனால் ஒரு சில இன்ஸ்டன்சஸில் இப்படி நடந்ததுங்கிறது ரொம்ப தற்செயலாக நடந்தது தான். அந்த மீன் வந்தப்போ அழிவு வந்துருச்சு, அழிவு வர்ற டைமாக பார்த்து இந்த மீன் வந்துருச்சு, அவ்வளவுதான் அப்படின்னு சொன்னாங்க. சிம்பிளாக சொல்லணும்னா நம்ம ஊரில் ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, காக்கா உட்கார பனைமரம் சாஞ்சுதுங்கிற மாதிரி. பனைமரம் அது பாட்டுக்கு சாயுது, காக்கா உட்கார்ந்தனால தான்டா சாயுதுங்கிற மாதிரி கிளப்பி விடுவாங்களா, அப்படி தான் அது கிளம்பிருச்சு. ஆனால் இதெல்லாம் புரியாமல் பல யூடியூப் விஞ்ஞானிகள்லாம் உலகமே அழிய போகிறதுக்கான ப்ரெடிக்ஷன் தான்டா இது அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காங்க.
இதனால உலகத்தின் அழிவு நிச்சயமா?
இப்போ ப்ராப்ளம் என்னன்னா அந்த மீன் கடலுக்கு வெளியே வந்துருச்சு.
அப்படி என்னடா அழிவுன்னு பார்த்தா ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் உலகத்தை நோக்கி ஒரு பெரிய ஆஸ்ட்ராய்டுங்கிறது வருது. அந்த ஆஸ்ட்ராய்டுங்கிறது பூமியை தாக்குச்சுன்னா ஒரு நகரத்தையே அழிச்சிரும், சிட்டி கில்லர் அப்படின்னு அந்த ஆஸ்ட்ராய்டுக்கு வந்து செல்ல பேர் வச்சுருக்காங்க.
நாசாவுடைய விஞ்ஞானிகள் அந்த ஆஸ்ட்ராய்டுடைய ஒவ்வொரு அசைவையும் ரொம்ப நுணுக்கமாக கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப்பை அதை நோக்கி திருப்பி விட்டுருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான நியூஸ்லாம் வந்திருக்கு. இதையும் அதையும் அப்படியே கனெக்ட் பண்ணி இந்த மீன் அடிக்கடி வர்றதுங்கிறது சாதா அழிவுக்கு இல்லடா, மொத்த அழிவுக்கு அப்படின்னு சொல்லி கிளப்பிட்டாங்க.
இங்க வா. ஏற்கனவே நான் பட்ட அவஸ்தை பத்தாதா, மேற்கொண்டு நீ வேற கரண்ட் கம்பியில கோர்த்துட்டு போறாரா மாப்ள.
இது பாரு, இது நான் உனக்காக செய்யல, எனக்காக செய்யறேன். கமெண்ட்ரே.
நீங்களே ஒரு நியாயத்தை சொல்லுங்கள், விண்மீன் பூமியை நோக்கி வர்றதுக்கும் கடல் மீன் கரை ஒதுங்கிறதுக்கும் என்னங்க சம்பந்தம் இருக்குது? ஒரு நியாயம் வேணாமா? பொய் சொல்லலாம், ஆனால் ஸ்பேஸ் கணக்குலலாம் பொய் சொல்லக்கூடாது.
உனக்கு பிடிக்கலன்னா காசை வாங்கிட்டு போ, அனாவசியமா பேசி வியாபாரத்தை கெடுக்காத. மறுபடியும் வியாபாரம் பண்ணுவியா?
சரிப்பா, கடலுக்கடியில் இருக்கக்கூடிய மீன் எதுக்குடா மேலே வருது அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல, அதுக்கு பதில் சொல்கிறேன். இந்த மீனுக்கு வயசாயிருச்சு, இல்லை ஏதாவது நோய் தாக்குதல் ஏற்பட்டிருக்கு, சாக போகிற நேரத்தில் இருக்குது அப்படின்னா அந்த மாதிரியான சமயத்தில் கடலுக்கு அடியில் அதால் ரொம்ப நேரம் இருக்க முடியாது. அதுவும் கடலுக்கு அடியில் பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதுக்கு இன்னும் எஃபர்ட்டு போட்டு அதை நீந்திக்கிட்டே இருக்கணும். அதால் சுத்தமாக முடியாது, டயர்டாயிடும், எஃபர்ட்டே போட முடியாது. அதனால் இருக்கிற ப்ரெஷர் கம்மியாக இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரியான இடத்த நோக்கி மேலே வரும். மேலே வரும்போது பொட்டுன்னு போயிடும், அவ்வளோதாங்க. ஸோ லிட்ரலாக சொல்லணும்னா உயிருக்கு போராடுற கண்டிஷனில் மேலே வரக்கூடிய மீனை பார்த்து நமக்கு மெசேஜ் சொல்லதாண்டா இது வருதுன்னு அதை போட்டு டார்ச்சர் பண்ணுறது நியாயம் இல்லை ப்ரோ, விடுங்க ப்ரோ அது.
What bro, it's very wrong bro.
சரி ஓகே வியூவர்ஸ், Oarfish பற்றின ஓரளவுக்கு தெரிஞ்ச டீட்டெயில்ஸுங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த மாதிரி வதந்திகள்லாம் நம்பாதீங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.